ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இ சேவை சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு வரோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா TELAGERAM GROUP LINK தந்துங்கிறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்திங்கன்னா அப் உடனுக்குடன் வந்து எல்லா அப்டேட்டும் அதில் வந்து நம்ம தெரியப்படுத்துகிறோங்க. அதே மாதிரி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். E SEVAI MAIYAM வச்சுருக்க உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து ரெஃபர் பண்ணுங்கள். நன்றி. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஆதாரில் இருக்கிற மொபைல் நம்பர் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறது வந்து எப்படின்னு பார்க்க போகிறோம். மேக்ஸிமம் E SEVAI MAIYAM வச்சுருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ஆதார் ஓடிபி வந்து மெயினாக வந்து கேட்பாங்க. அப்போ வந்து கஸ்டமர் வரும்போது பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எந்த நம்பரு லிங்க் ஆகிருக்குன்னு தெரியாது, இல்லை அந்த நம்பர் வந்து அவங்க தொலைச்சிட்டுப்பாங்க. நாம் தான் வந்து லாஸ்ட்டு வந்து மூணு நம்பர் வந்து எதுன்னு எடுத்து சொன்னாங்கன்னா ஓரளவு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா PAN card அப்ளை பண்ண வருவாங்க. அதுக்கும் பார்த்திங்கன்னா ஆதார் ஓடிபி வேணும். அப்ளை பண்ணிவிட்டு பின்னாடி ஓடிபி வரல, சில டைமில் வந்து சென்ட் பண்ணுவாங்க, ஓடிபி வரலன்னு வாங்க கஸ்டமரு. ஆனால் ஆதார் கூட வந்து வேறு மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணியிருப்பாங்க. அதை நம்ம கண்டுபிடிச்சி சொன்னால் தான் நம்ம அந்த சர்வீஸ் வந்து கரெக்டாக பண்ணித்தர முடியும். அதே மாதிரி பிஎம்ஜேஒய் இந்த மாதிரி நிறைய ஸ்கீமுக்கு பார்த்திங்கன்னா ஆதார் ஓடிபி வந்து க மேண்டேரியாக வைப்பாங்க. கே பிஎம் கிசானு இந்த மாதிரி எல்லா சர்வீஸ்க்கும் வந்து தே ஆதார் ஓடிபி வந்து தேவைப்படுது. ஆதார் கூட என்ன மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணுங்கிறான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நிறைய மெத்தடு இருக்குது. ஆனால் நான் சொல்கிற இந்த ரெண்டு மெத்தடு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒன்று, ஆதார் வெப்சைட்டிலே போயிட்டு கண்டுபிடிக்கிறது. இன்னொன்று, மொபைல் ஆப் மூலயமா கண்டுபிடிக்கிறது. வாங்க எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் போயிடுங்க. அதில் வந்து உதயன்னு டைப் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா எம் ஆதார்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக வந்து ஆப் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்பில் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ண முடியல, சாரி. நான் வந்து எப்படி யூஸ் பண்ணுறதை மட்டும் சொல்லிடுறேன். நீங்கள் ஆப்குள்ளே போனீங்கன்னா வெரிஃபை ஆதார்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஆதார் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே வந்து கேப்சா வந்து ஒரு நாலு நம்பர் தந்திருப்பாங்க. அதை டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட்டில் என்ன நம்பர் இருக்கோ அது வந்துடும். சப்போஸ் மொபைல் நம்பர் எதுவும் லிங்க் பண்ணலைன்னா நில்லுன்ற ஆப்ஷன் வரும். அதே மாதிரி அதில் என்னென்ன டீட்டெயில் வரும்னு பார்த்தீங்கன்னா, ஜென்டர் ஆனா பெண்ணா, ஏஜ் எதுக்குள்ளே அப்படின்ட்டு எல்லா டீட்டெயில் வரும். அதை வச்சு நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து மொபைல் நம்பர் எந்த நம்பர் லிங்க் பண்ணியிருக்காங்கன்ட்டு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து வெப்சைட்டில் வந்து நம்ம எப்படி ஆதார் ட நம்பர் வந்து கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஸ்க்ரீன் ரெக்கார்டு ஃபுல்லாக இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் ஆதார் வெப்சைட் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு என்டர்பேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு லாகின் தந்திங்கன்னா கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அட்ரஸ் அப்டேட்டில் வந்து வியூ ஆதார் வெரிஃபைட் இருக்கும். அதை டச் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்கன்னா செக் ஆதார் வேலிடிட்டின்ட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் நம்பர் வந்து டைப் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி கேப்சாவும் டைப் பண்ணிக்கோங்க. கேப்சா டைப் பண்ணி பின்னாடி பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஓப்பன் ஆன பின்னாடி இதில் டீட்டெயில் ஃபஸ்ட்டு வந்து ஏஜு, ஜென்டர், என்ன ஸ்டேட்டு, மொபைல் நம்பர் வந்து லாஸ்ட் என்ன லிங்க் பண்ணியிருக்காங்களோ அந்த நம்பர் வரும். இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சி இந்த மாதிரி மொபைல் நம்பர் கண்டுபிடிக்கிறது மூலிமா நம்ம கஸ்டமருக்கு வந்து நம்ம வந்து கரெக்டான சர்வீஸ் வந்து பண்ணித்தர முடியும். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் இ சேவை வச்சுருக்க நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.